தன் மேனி முழுவதும் கண்ணுடையாள், தன்னிடம் சிக்குபவரை சீரழிப்பாள், அவள் யார்? ஓட்டை, மீன்வலை, ஜல்லிக்கரண்டி, வடிதட்டி. சரியான விடை மீன் வலை. அழகான பொண்ணுக்கு அதிசயமான வியாதி. பாதி நாள் குறைவாள், பாதி நாள் வளர்வாள், அவள் யார்? சக்தி, சூரியன், நிலா, பூமி. சரியான விடை நிலா. பாலாற்றின் நடுவே கருப்பு மீன் நீந்துகிறது, அது என்ன? முட்டை, நண்டு, மீன், கண்கள். சரியான விடை கண்கள். வெட்டி கொள்வான், ஆனாலும் ஓடிக்கொள்வான், அவன் யார்? கத்திரிக்கோல், நண்பன், பகைவன், கத்தி. சரியான விடை கத்திரிக்கோல். ஓடியாடி வேலை செய்த பின் மூலையில் ஒதுங்கி கிடப்பான், அவள் யார்? தபால் தலை, பாத்திரம், முத்திரை, துடைப்பம். சரியான விடை துடைப்பம். அள்ள முடியும், ஆனால் கிள்ள முடியாது, அது என்ன? நீர், நெல், சோறு, அரிசி. சரியான விடை நீர். ஏற்றி வைத்து அணைத்தால் எரியும் வரை மணக்கும், அது என்ன? கற்பூரம், மெழுகுவர்த்தி, விளக்கு, ஊதுபத்தி.
சரியான விடை ஊதுபத்தி. மூன்றெழுத்து பெயராகும், முற்றும் வெள்ளை நிறமாகும், அது என்ன? மேகம், கடல், பஞ்சு, நுங்கு. சரியான விடை பஞ்சு. எவர் கையிலும் சிக்காத கல், எங்கும் விற்காத கல், அது என்ன கல்? வைரக்கல், விக்கல், மணல், சிக்கல். சரியான விடை விக்கல். பிறக்கும் போது வால் உண்டு, இறக்கும் போது வால் இல்லை, அது என்ன? வாத்து, பாம்பு, மீன், தவளை. தவளை. ஆயிரம் தச்சர் கூட்டி கட்டிய அழகான மண்டபம் ஒருவர் கண்பட்டு உடைந்ததாம், அது என்ன? தேன்கூடு, கோவில், வீடு, கூடு. தேன்கூடு. படுத்து தூங்கினால் கண்முன் ஆடும், அடுத்து விழித்தால் மறைந்து ஓடும், அது என்ன? மின்னல், நுளம்பு, கடவுள், கனவு. விடை கனவு. அதட்டுவான், அலறுவான், ஆனால் கோட்டையை விட்டு வெளியே வரமாட்டான், அவன் யார்? அரசன், கடிகாரம், நாக்கு, நாய். விடை நாக்கு. ஒரு குகை, முப்பத்தி இரண்டு வீரர்கள், ஒரு நாகம், அது என்ன குகை? கிணறு, வாய், குளம், மாதுளை.
விடை வாய். மரத்தின் மேலே தொங்குவது மலைப்பாம்பு அல்ல, அது என்ன? காய், தோரணம், பூ, விழுது. விடை விழுது. ஆலமரம் தூங்க, அவனியெல்லாம் தூங்க, ஸ்ரீரங்கம் தூங்க, திருப்பக்கடல் தூங்க, ஒருவன் மட்டும் தூங்கவில்லை. மூச்சு, குரங்கு, மனிதன், கடவுள். விடை மூச்சு. முத்தான முத்துக்கள் முற்றத்திலே காயுது, படி போட்டு அளக்கத்தான் ஆளில்லை, அது என்ன? வானம், நட்சத்திரங்கள், மிளகாய், நெல். விடை நட்சத்திரங்கள். பேச்சு கேக்குது, பேசுபவர்கள் தெரியவில்லை, அது என்ன? தொலைக்காட்சி, கணினி, தொலைநகல், வானொலி பெட்டி. விடை வானொலி பெட்டி. கட்டிய சேலையை அவிழ்க்க நினைத்தால் கண்ணீரும் கம்பையும் தான், அது என்ன? மிளகாய், சீத்தாப்பழம், வெங்காயம், பலாப்பழம். விடை வெங்காயம். தனித்து உண்ண முடியாது என்றாலும் இதை சேர்த்தால்தான் உணவுக்கு சுவை, அது என்ன? மிளகாய், புளி, சர்க்கரை, உப்பு. விடை உப்பு. கசக்கி பிழிந்தாலும் கடைசி வரை இனிப்புதான், அவன் யார்? தேசிக்காய், தேங்காய், கரும்பு, வெங்காயம்.
விடை கரும்பு. உயரத்தில் இருப்பிடம், தாகம் தீர்ப்பதில் முதலிடம், அது என்ன? நீர், இளநீர், நுங்கு, கிணறு. விடை இளநீர். கண்ணீர் விட்டு வெளிச்சம் தருவாள், அவள் யார்? நெருப்பு, அனல், விளக்கு, மெழுகுவர்த்தி. விடை மெழுகுவர்த்தி. ஊரெல்லாம் சுத்துவான், ஆனால் வீட்டுக்குள் வரமாட்டான், அவன் யார்? செருப்பு, பூனை, துடைப்பம், நாய். விடை செருப்பு. நான் பார்த்தால் அவன் பார்ப்பான், நான் சிரித்தால் அவன் சிரிப்பான், அவன் யார்? வானம், நிலா, கோமாளி, கண்ணாடி. ஹாய் நண்பர்களே, நீங்கள் வந்துட்டு இதை கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye.